ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த பெரிய திருமொழி 4ஆம் பத்து 9ஆம் திருமொழி திரு இந்தளூர். அந்த திவ்யதேச பாசுரம். நாம் திருநாங்கூர் திவ்யதேசமெல்லாம் அனுபவித்து முடித்து விட்டோம். திரு இந்தளூர் எப்படி இருப்போம்? இதுதான் விசேஷமான பாசுரம். நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்மடியோம், இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே, எம்மை கடிதாக கருமம் அருளி ஆவா என்றிறங்கி நம்மை ஒருகால் காட்டி தந்தால் நாங்கள் உய்யோமே உய்யோமே. வேற ஒன்றும் இல்லை, உமக்கு அடிமையாக இருக்கிறோம், உமக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறோம், உம்மை எங்களுக்கு காட்டி தந்தால் நாங்கள் உய்ந்து போவோம் அப்படின்னு பெருமாள்கிட்ட பேசுகிறார் ஆழ்வார். ஆழ்வாராக புரியுது, வேறு அசம்ஷன்லாம் கிடையாது. இப்போ அர்த்தம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நும்மை தொழுதோம் நுந்தம் பணி செய்திருக்கும் நும்படியோம், நும்மைக்கு இன்பம் இம்மைக்கு இன்பம் பெற்றோம் எந்தாய் இந்தளூரீரே, நம்மை கடிதா கருமம் அருளி ஆவா என் இறங்கி நம்மை ஒருகால் காட்டி தந்தால் நாங்கள் உய்யோமே. நம்மைன்னு தன்னை பெருமான் தன்னை காட்டி கொடுத்தால். சிந்தை தன்னுள் நீங்காது இருந்த திருவே மருவினி அமைந்தா அந்தண் ஆலிமாலே சோலை மழகளிரே நந்தா விளக்கின் சுடரே நறையூர் நின்ற நம்பி என் எந்தாய் இந்தளூராய் அடியேற்கு இறையும் இறங்காயே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன் உங்களுக்கு. அடுத்தது பேசுகின்றது இதுவே வையம் ஈரடியால் அளந்த மூசி வண்டு முரலும் கண்ணி முடியீர், உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்ந்தோம், அயலாரும் ஏசுகின்றது இதுவே காணும் இந்தளூரீரே, ஆசை வழுவாது ஏத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து அடியேற்கு தேசம் அறிய உமக்கே காடாய் திருதன்னேற்கு காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான் வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே அப்படின்னு சொன்னாங்க. நிறைய வார்த்தை சொல்லிவிட்டோமா, நம்ம பெருசாக போயிட்டு பாசனம். பேசுகின்றது இதுவே நாங்கள் பேசுகிறதெல்லாம் இப்படி தான் அப்படின்னு ஆரம்பிக்கிற சாதனம். பெருமாளை கூப்பிடுறார். வையம் கீரடியால் அளந்த அர்த்தமாக இருக்குது. மூசி வண்டு முரலும் கண்ணி முடியீர், வண்டுகள் மொய்க்கின்ற மாலை அணிந்த கிரீடத்தை உடையவர்னு அர்த்தம். உம்மை காணும் ஆசை என்னும் கடலில் வீழ்ந்து இங்கு அயர்ந்தோம் அர்த்தமாக இருக்கும். அயலாரும் பேசுகின்றது இதுவே. எங்களை சுற்றி இருக்காலும் இதுதான் பேசுகிறார். இந்த பெருமானுக்கு இவர்களெல்லாம் கைங்கரியம் செய்கிறார்களாம், அந்த பெருமானவனை கண்டுக்கிறதே இல்லையா அப்படின்னு உண்மை ஏசுகிறார்கள்ங்கிறத கூட புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. பேசி என்னது இதுவே காணும் இந்த நூறீரே. அதுக்கடுத்து ஆசை வழுவாது ஏத்தும், உங்கள் மேலே பக்தி கொஞ்சம் கூட குறையாமல் ஏத்தும் எமக்கு இங்கு இழுக்காய்த்து, எங்களுக்கு ரொம்ப இழுக்காகிவிட்டது. இந்த மாதிரி உலகம் பேசுகிறது, பயலாரும் பேசுகின்றதெல்லாம் பார்த்தா எங்களுக்கு இழுக்கு தானே அப்படின்னு சொல்கிறார். அடியோர்க்கு தேசம் அறிய உமக்கே ஆளாய் திரிகின்னோமுக்கு அர்த்தமாக எல்லாருக்கும் தெரியும்படியாக உமக்கு கைங்கரியம் செய்கின்ற எங்களுக்கு காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டி. ரொம்ப காசின் ஒளியின்னா காசுனா பொற்காசு, பொற்காசுனுடைய அந்த பளபளப்பு, அந்த பிரகாசத்தை விட ரொம்ப பிரகாசிக்கின்ற உம்முடைய அந்த உடலை, உம்முடைய திருமேனியை காட்டும். அதான் சொல்கிறார். காசின் வண்ணம் திகழும் வண்ணம் காட்டீர். இங்கே பாருங்களோ, இந்த பொற்காசெல்லாம் விட பிரகாசமானது என்னுடைய திருமேனி, என்னுடைய திவ்யமங்கள விக்கிரகம்னு காட்டும் கூட புரிஞ்சுக்கலாம். அதான் அர்த்தம். காசின் ஒளியின் திகழும் வண்ணம் காட்டீர் எம்பெருமான் வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீரே. வாசிவல்லீர், நீர் பட்சபாதம் தான் காமிக்கிறீர். உம்மோட பிரியமாயிருக்கின்ற எங்களுக்கு உம்மை காட்டி கொடுக்காத அந்த வாசிவல்லீர் இந்தளூரீர் வாழ்ந்தே போம் நீர், வாழ்ந்தே போம் நீரே. நீர் நல்லாயிரும் அப்படின்னு நன்னாரும் நீர், நாங்கள் வருத்தத்தில் இருக்கோம், நீர் நன்னாரும்னு பெருமானை திட்டிகிட்டே இந்த பாசுரத்தை முடிக்கிறாருன்னு புரிஞ்சுக்கலாம். வாழ்ந்தே போம் நீரே அர்த்தமாக தான் நினைக்கிறேன். நீ எம் பெருமான் நீர் எம் பெருமான், சரி தீ எம்பெருமான், தீ எம்பெருமான் நீர் எம்பெருமான் திசையும் கிருநிலனுமாய் பெருமானாகி நின்றால் அடியோம் காடோமால்.
பெருமான் தந்தை தந்தையாவீர் அடியோமுக்கே, எம்பெருமான் அல்லீரோ அல்லீரோ நீர் இந்தளூரீரே. படிக்க வந்து நினைக்கிறேன். தீ எம்பெருமான் நீர் எம்பெருமான் திசையும் இரு நிலமுமாய் எம்பெருமானாகி நின்னால் அடியோம் காடோமர். பெருமானை நீர்தான் அக்னின்னு சொல்கிறார். தீ எம்பெருமான் நீர்தான் ஜலம்னு சொல்கிறார். அப்புறம் இரு நிலம் இந்த பெரிய பூமியும் நீர்தான் பெரு நின்றா அடியோம் காணோமால். ஆனால் எங்களால் உம்மை காண முடியவில்லை. அப்புறம் தாய் எம்பெருமான் தந்தை தந்தையாவீர் அடியோமுக்கே, எம்பெருமான் அல்லீரோ நீர் இந்தளூரீரே. நீர் எனக்கு எம்பெருமான் இல்லையா அப்படின்னு கேட்குறேன். அடுத்தது என்னன்னு பார்ப்போம். சொல்லாது ஒழியகில்லேன் அறிந்த சொல்லில் நும்மடியார் எல்லாரோடும் ஒக்க எண்ணியிருந்தீர் அடியேனை நல்லர் அறிவீர் தீயார் அறிவீர் நமக்கு இவ்வுலகத்தில் எல்லாம் அறிவீர் இதே அறியேர் இந்தளூரீரே. ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டே சொல்கிறார். சொல்லாது ஒழியகில்லேன், என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது அப்படின்னு ஆரம்பிக்கிறார். சொல்லாது ஒழியகில்லேன் அறிந்த சொல்லில், எனக்கு தெரிந்த வரையில் நும்மடியார் எல்லாரோடும் ஒக்க எண்ணியிருந்தீர் அடியேனை. இங்கே பாருங்க, உன்னுடைய அடியார்களோட என்ன கம்பேர் பண்ணாது, எல்லா அடியார்கள் மாதிரி நான் இல்லை, என்னிடம் ஒரு தனித்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்கிற அதான் அர்த்தம். நும்மடியார் எல்லோரோடும் ஒக்க எண்ணி இருந்தீர் அடியேனை அர்த்தம் அதுதான். இப்போ நல்லர் அறிவீர், உமக்கு நல்லவா யாருன்னு தெரியும். தீயார் அறிவீர், தீயவர்கள் யார் என்று தெரியும். நமக்கு இவ்வுலகத்தில் நல்லர் அறியீர், நல்லர் அறிவீர், தீயார் அறிவீர், எல்லாம் அறிவீர், எல்லாம் தெரியும் உமக்கு. ஈதே கரியீர் இந்தளூரீரே, என்னை பற்றி இவன் தனித்துவம் வாய்ந்தவன், தனித்துவம் வாய்ந்த அடியான் என்கிற அந்த ஈதே கரி, இந்த இன்ஃபர்மேஷன் தான், இந்த விஷயந்தான் உமக்கு தெரியாது. இந்தளூரீரே எப்படி இருக்கும்? மாட்டிரானீர் பணிநீர் கொள்ளையம்மை பணிகரியா விட்டீர், இதனை வேறே சொன்னோம் இந்தளூரீரே.
காட்டீர் காட்டீரானீர் நுந்தம் அடிக்கள் காட்டில் உமக்கு இந்த நாட்டே வந்த தொண்டரான நாங்கள் உய்யோமே. வெறும் ஸ்பெஷலாக சொல்ல உம்மை காட்டி கொடும் சொல்கிறேன். மாட்டீரானீர் பணி நீர் பணி நீர் கொள்ளையம்மை பணி பணியறியா, எங்களுடைய கைங்கரியத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொல்கிறது. கரியா விட்டீர் பணியறியா விட்டீர், எங்களுடைய கைங்கரியத்தினுடைய இருக்கிற பக்தியை தெரியாமல் விட்டுட்டீர்னு புரிஞ்சுக்கலாம். இதனை வேறே சொன்னோம், இது பல இடத்துல சொல்லியிருக்கோம். இந்த அளூரீரே காட்டீர் காட்டீரானீர் நுந்தம் அடிக்கள், நுந்தம் அடிக்கன்னா உம்முடைய திருமேனியை எங்களுக்கு காட்டி கொடுத்தார். காட்டில் உமக்கு இந்த நாட்டே வந்து தொண்டனான நாங்கள் உய்யோம். இந்த உலகத்தை எல்லாம் அவர்களெல்லாம் ஏசும்படியாக அதையெல்லாம் விட்டுட்டு உம்மிடம் தொண்டனாக வந்தவர்கள் நாங்கள் உய்ய மாட்டோமோ அப்படிங்கிற. சரி, அடுத்து என்ன பார்ப்போம். முன்னை வண்ணம் முன்னை வண்ணம் பாலின் வண்ணம் முழுதும் நிலை நின்ற நின்னை வண்ணம் கொண்டல் வண்ணம் எண்ணுங்கால் எண்ணின் வண்ணமணியின் வண்ணம் என்னும் புரையும் திருமேனி இன்ன வண்ணம் என்ன காட்டீர் இந்த லூரீரே. அர்த்தமாக நினைக்கிறேன். நேர் முன்னை வண்ணம் பாலின் வண்ணம் முன்னை வண்ணம் முன்ன கிருத்தயுகத்தில் பாலின் வண்ணம் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாலின் வண்ணம் முழுதும் நிலை நின்ன விண்ணை வண்ணம் கொண்டல் வண்ணம் அப்புறம் மேகம் போல் இருக்கிறது. நின் நெண்ணுங்கால் எண்ணின் வண்ணம் மணியின் வண்ணம் மணியின் வண்ணம் அர்த்தமாக இருந்தவங்களும் கஷ்டம் இல்லை. ஆனால் இதுதான் என்ன வண்ணம் என்ன காட்டீர் இந்த அளூரீரே, உம்முடைய உண்மையான வண்ணம் என்ன, இல்லை உண்மையான தன்மை என்ன என்று காட்டீர் இந்த ஊரீரே அப்படின்னு முடிகிறார். அடுத்தது பாருங்க. எந்தை தந்தை தம்மான் என்று எமரே என்று ஏழரளவும் வந்து நின்ன தொண்டரீர்க்கே வாசிவல்லீரால் சிந்தை தன்னுள் முந்தி நிற்றீர் சிறிதும் திருமேனி இந்த வண்ணம் என்று காட்டீர் இந்த லூரீரே. இல்லை எந்தை தந்தை தம்மான் என்று எமரே ஏறு ஏழளவும், அது ஏழு ஜென்மமாக நீர்தான் எல்லாம்னு புரிஞ்சுக்கணும். யமர் யமர் யமரே ஏவர் ஏழளவும் வந்து நின்ன தொண்டரீரர் தொண்டரோர்க்கே வாசிவல்லீரேல். இவ்வாறு வந்த தொண்டர்களுக்கு கூட பாரபட்சம் கட்டுறீன்னு காட்டும். சிந்தை தன்னுள் முந்தி நிற்றீர், எங்களுடைய சிந்தையில் முதன்மையாக நிற்கிறீர். சிறிதும் திருமேனி இந்த வண்ணம் என்ன காட்டேன் இந்த லூரீரே. இதாயா என்னுடைய திருமேனி அப்படின்னு காட்டுமேங்கிறது வேற ஒன்று. ஏறார் பொழில் சூழ் இந்தளூரில் எந்தை பெருமானை காரார் புறவின் மங்கைவேந்தன் கலியன் ஒலி செய்த சீரார் என் சொல் மாலை கற்றுத் திரிவார் உலகத்து ஆறார் அவரே அமரர்க்கு என்றும் அமரர் ஆவாரே. நித்தியசூரியர்கள் ஆவார், அமரர்க்கு என்றும் அமரர் ஆவாரே. அழகாக. ஏறார் பொழில் சூழ் இந்தளூரில் எந்தை பெருமானை காரார் புறவின் மங்கைவேந்தன் கலியன் ஒலி செய்த சீரார் என் சொல் மாலை கற்றுத் திரிவார் உலகத்து ஆறார் எவரே ஆறார் அவரே அமரர்க்கு என்றும் அமரர் ஆவாரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.